எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த அரிசியில் இப்படி ஒரு ரெசிபியா அப்படிங்கிற அளவுக்கு தாங்க தோணும். சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அரிசியில் அல்வா தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வேறு லெவல், இப்படியும் பண்ணலாமா அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. என்ன அரிசின்னு பார்க்குறீங்களா? பார்லி அரிசியில் தாங்க நம்ம செஞ்சுருக்கோம் இன்றைக்கி. அற்புதமான ஹல்வா, தீபாவளி ஸ்பெஷல் பார்லி அரிசி அல்வா தான். இப்போது அரை டம்ளர் பார்லி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறலாங்க. ஒரு 4-5 மணி நேரமாக நல்லா ஊற வச்சுக்கிறலாம். நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறமா பார்த்து எடுத்து அரைச்சிக்கிறலாங்க. இப்போது நல்லா ஊறிடுச்சு. ஒரு 5 மணி நேரமாவது ஊறணும். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறலாம். இந்த அரிசிக்கும் எனக்கும் ஒரு கதையே இருக்குங்க. பார்லி அரிசிக்கும் எனக்கும் 24 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் சொல்கிறேன். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ வடிகட்டிக்கிறலாம். வடிகட்டி தான் நம்ம செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே அந்த திரள் திரளாக ஒரு மாதிரி இருக்கும். 2 தடவை போட அரைச்சிக்கிறலாம். இப்போ வடிகட்டிட்டு மறுபடியும் போட்டு தண்ணி ஊற்றி அரைக்கணுங்க. நம்ம அந்த தண்ணி ஊற வச்சோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது. கீழே ஊற்றாமல் அந்த தண்ணியிலே அரைக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா ஊற்றிக்கிறோம். அந்த மாதிரி தாங்க செய்யணும். ஏன்னா அந்த சத்து எல்லாமே இறங்கியிருக்கும், அந்த அரிசி சத்து எல்லாமே அந்த தண்ணியில். அதனால் கீழே ஊற்றக்கூடாது, எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ மறுபடியும் போட்டு அரைச்சிக்கிறலாங்க. இப்போ ரெண்டாவது டைம் போட்டு அரைச்சி இப்போ அதையும் வடிகட்டிக்கிறலாம். பாருங்கள் எவ்வளவு இதாக இருக்குன்னு. இது அப்படியே போட்டோம்னா அந்த அல்வா வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ அல்வா செய்ய ரெடி பண்ணலாம். இப்போ நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறலாங்க. முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்து அந்த நெய்யிலே வறுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சது, அதை ஊற்றி நம்ம அல்வாவை ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ பொன்னிறமாக வந்துடுச்சு. தண்ணியை எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு 4 டம்ளர் வந்துச்சுங்க எனக்கு. 3 டம்ளர் வந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா சிம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம கிண்டணும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க நான் இந்த அல்வா ரெடி பண்ணுறதுக்கு. பொறுமையாக தான் ரெடி பண்ணணும், அவசரப்பட்டு இது பண்ணக்கூடாது. ஏதோ தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றுனா நல்லா அப்படியே பக்குவமாக வந்துடுச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் வெள்ளை சுகர் சேர்த்து செய்யணும்னா செஞ்சுக்கோங்க. ஆனால் நான் வெல்லம் கருப்பட்டி போட்டு செய்யலாம், அச்சு வெல்லம் போட்டு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு செய்யுங்க, அவ்வளவு டேஸ்ட்டு. அந்த கோதுமை மாவில் நம்ம செய்வோம் பாருங்கள், அதுக்கு மேலே அந்த பார்லி அரிசியில் தாங்க டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே உப்பு கொஞ்சமாக போட்டுக்கரலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். அந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்குறது.
நெய் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மாசமாக இருக்கும்போது இப்போ வெல்லம் ஒரு டம்ளருங்க. அந்த அரை டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் சேர்க்கும்போது கரெக்டாக இனிப்பு எல்லாமே அளவாக இருந்துச்சு. மாசமாக இருக்கும்போது அப்போ தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. நான் வாமிட் ரொம்ப அதிகமான வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் இந்த பார்லி அரிசி வாங்கி கொடுங்க, கஞ்சி வச்சு கொடுத்தா கொஞ்சம் தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வாங்கிட்டு வந்தாருங்க. அப்போ வாங்கிட்டு வந்து கஞ்சி வச்சு நான் குடித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா குடிக்கவே இல்லை, ஒரு மடங்கு கூட தொண்டை கீழே இறங்கலைங்க. அப்படி குடம் குடமாக குடம் குடமாக வாந்தி எடுத்து அந்த வயிற்றுல இருக்கிற குடலே வெளியில் வந்துடும் போல இருக்கு, அந்த அளவு ஆயிடுச்சு. அன்றைக்கி இருந்து எனக்கு இந்த பார்லி அரிசி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா அலர்ஜி மாரி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த சத்து மாவு இதுக்கெல்லாம் போட்டு அரைக்கிறது அது எல்லா மாவும் கலந்துருக்கிறனால அது தெரியல. இன்றைக்கி சரி halwa ரெடி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு செஞ்சால் அப்பப்போ சொல்லவே வார்த்தைகளே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்படி ஒரு ரெசிபியா அப்படின்ற அளவுக்கு தாங்க தோணுது. நீங்கள் செஞ்சு பாருங்கள் பாருங்கள். அப்படியே நெய் ஊற்ற ஊற்ற எடை நான் எப்படியும் 100 கிராமுக்கு மேலேயே தாங்க ஊற்றிருப்பேன் நெய். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அப்படி இருந்து இப்போ பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ முந்திரி பருப்பு வறுத்து வச்சதை நம்ம சேர்த்துக்கரலாம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. வீடியோ பிடிச்சுன்னு லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.